நடிகர் விஜயிடம் கூட்டணி தொடர்பாக அதிமுக ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேச்சு எழுந்துள்ளது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து அதிமுக ரகசியமாக காய்களை நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுகள் எழுந்துள்ளது. விஜயை தங்கள் பக்கம் கொண்டு வர அதிமுக திட்டமிடுவதற்கு பின் சில காரணங்கள் உள்ளன. பொதுவாக தமிழ்நாட்டில் புதிதாக நடிகர்கள் கட்சி தொடங்கினால் வாக்கு சதவீதம் முதல் தேர்தலில் ஐந்து வரை இருக்கும். முறையான கட்டமைப்பு இருந்த தேமுதிகவிற்கே ஐந்து சதவீதம் தான் இருந்தது. கமலஹாசன் கட்சி தொடங்கிய போதும் மொத்தமாக கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் வாக்குகள் வந்தன. இப்படிப்பட்ட நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகபட்சம் பத்து முதல் பனிரெண்டு கொடுத்தால் கூட அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அதில் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆந்திராவில் அதிரடி அரசியல் செய்து வந்த pawankalyan தற்போது அங்கே அமைச்சராகி இருக்கிறார். pawankalyan அங்கே துணை முதல்வராக உயர்ந்துள்ளார். ஆந்திர மாநிலத்தில் நூற்றி எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் அங்கே தெலுங்கு தேசம் வெற்றி பெற்றுள்ளது. ஆந்திராவில் சட்டசபை தேர்தலில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் சார்பாக ஜெகன் நூற்றி எழுபத்தைந்து இடங்களிலும் வேட்பாளர்களை களமிறக்கினார். சந்திரபாபுவின் தெலுங்கு தேசம் பாஜக பவனின் ஜனசேனா கூட்டணியில் ஜனசேனா இருபத்தி ஒன்று இடங்களில் நின்றது. காங்கிரஸ் தனியாக சிபிஐ சிபிஎம் உடன் கூட்டணி வைத்துள்ளது. நூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்ட தெலுங்கு தேசம் நூற்றி முப்பத்தைந்து இடங்களில் வென்றுள்ளது. பவனின் ஜனசேனா கூட்டணியில் ஜனசேனா இருபத்தி ஒன்று இடங்களில் நின்ற நிலையில் அனைத்து இடங்களிலும் வென்றது. அங்கே வலுவான ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்த பவன் நாயுடு ஜோடி உதவியது. அதேபோல் edapadi vijay ஜோடி ஸ்டாலினை வீழ்த்தும் என்று அதிமுக நினைக்கிறதாம். தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா என்ற கேள்வி உள்ளது. இதற்கு தர்க்க அடிப்படையில் பார்க்காமல் சதவீத அடிப்படையில் என்ன நிலவரம் என்று பார்க்கலாம். கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம். தனியாக திமுக வென்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம். அதிமுக கூட்டணி வென்ற வாக்குகள் இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம். தனியாக அதிமுக வென்ற வாக்குகள் இருபது புள்ளி நான்கு ஆறு சதவீதம். நாம் தமிழர் தனியாக வென்ற வாக்குகள் எட்டு புள்ளி இருபது சதவீதம். இதில் விஜய் வாக்கு வங்கி அதிமுகவிற்கு போனால் தேர்தல் முடிவுகள் கூட மாறும் வாய்ப்புகள் உள்ளன. இந்நிலையில் நடிகர் விஜயிடம் கூட்டணி தொடர்பாக அதிமுக ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேச்சு எழுந்துள்ளது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து அதிமுக ரகசியமாக காய்களை நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுகள் எழுந்துள்ளன. அதிமுகவில் விஜய்க்கு கொஞ்சம் நெருக்கமாக மற்றும் அன்பாக இருக்கும் மாஜிக்கள் மூலம் இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாம் என்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் இது கூட்டணியாக உருவெடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.